வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுகிறேங்க நம்ம இப்போ இந்த வீடியோ பார்க்க போது மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா ஆவணி மாதம் கன்னிராசி மற்றும் கன்னி லகனக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கிருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க ஆவணி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை சனி பிரதோஷத்தோடு சிவபெருமானுக்கு உகந்த நாளில் ஆரம்பமாகக்கூடிய ஒரு மாதம் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்னம் அதாவது ராசியிலேயே கீது பகவான் அமர்ந்துள்ளார் அப்படின்னும் போது ஒரு சில தடைகளை நீங்கள் பார்த்தாலும் ஆன்மீக ரீதியாக செயல்படும் போது வெற்றிகரமாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும் ஏன்னா ஆன்மீக கிரகம் அப்படின்னு சொல்லலாம் ஞானக்காரகன் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் எப்போதுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு கூடுதலான அமைப்பும் தூங்கும்போது அதிகமாக யோசிக்கக்கூடிய தன்மைகளை கொடுக்கும் ஆனால் அது அவரீதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும் ஆனாலும் கூட உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாங்க ஒரு வருமானமாக இருக்கட்டும் இல்லை வீட்டில் சுப நிகழ்வாக இருக்கட்டும் இல்லை ஒரு கோயில் காரியங்களாக இருக்கட்டும் ஒரு கோயிலுக்கு போய் வர்றது செய்யறது இது மாதிரியான தடுத்து பயணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் வருமானம் சார்ந்த விஷயங்கள் வரவுகளும் செலவுகளும் சரி சமமாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப உறவுகளுடன் வெளியில் செல்லக்கூடிய அமைப்பும் இருக்குது அப்படின்ற ஒரு தான் அதனோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் ரீதியான ஒரு விஷயத்தில் ஒரு வெளியில் போகிறோம் ஒரு பயணிக்கிறோம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில மன கசப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அதன் மன கசப்புகளுக்கு அப்புறம் தான் ரிட்டர்ன் ஆகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும் ஸோ கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது தான் இரண்டாவதாக கமிஷன் ரீதியாக வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அபரீதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை கம்யூனிகேஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் சகோதர ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இணக்கத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அதே மாதிரி உடல் ஆரோக்கிய ரீதியாக நல்ல மேம்படக்கூடிய தன்மையும் தாயின் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு அரவணைப்பும் பாசமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உருவாகும் இரண்டாவதாக சொத்து சார்ந்த விஷயங்கள் குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் அதில் அப்பா சம்மந்தப்படுறது இது ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி காணக்கூடிய ஒரு மாதமாக அமைச்சு கொடுக்கணும் சொல்லலாங்க இரண்டாவதாக பார்த்திங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது ஆழ்மான சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக மாறக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்றது தான் குழந்தைகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய தன்மை உண்டுங்க அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இடையே பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு அந்யுன்யத்தையும் நல்ல ஒரு இணக்கத்தை கொடுக்கக்கூடிய சூழல் வேலை சார்ந்த விஷயத்தில் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் எதிர்பாராத தனலாபம் யோகம் சார்ந்த விஷயங்கள் கட்டாயம் உண்டு பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய அமைப்பும் சுபனைகள் சந்திக்கக்கூடிய அமைப்பையும் உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படின்னு சொல்லலாங்க ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மேல் படிப்பு ஆராய்ச்சி சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சற்று அலைச்சலை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது உங்களுக்கு சாதகமாக நல்ல மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு சொத்துக்கள் ரீதியான விஷயங்கள் முதலீடாக மாறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கும் போதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்றதுதான் லாபம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எப்போவுமே ஒரு விஷயத்தை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு செலவுகள் பண்ணுறதும் மறுபடியும் சேவிங்ஸ் பண்றது செய்யறதும் கரைவதுமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் ஆனாலும் இந்த மாதம் உங்களுக்கு அந்த சேவிங்ஸ் சார்ந்த விஷயங்கள் ஒரு பொருளாக மாறக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்றது தான் மூத்த உறவுகளால் மேன்மையான அமைப்பும் உங்களுக்கு கூடுதலான ஒரு சப்போர்ட்டிவ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு இணக்கத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு அப்படின்ற சொல்லலாங்க இரண்டாவது நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடக்கூடிய சூழ்நிலையான அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப நாளாக செஞ்ச ஒரு வேலைகளில் பெண்டிங் இருக்குது என்ன முடியல அப்படின்றப்ப உங்களுக்கு அதை முடிச்சு கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் கமிஷன் கலைத்துறை சார்ந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொன்ன மாதிரி பான ஒரு விஷயம் காதல் திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்புக்கு நல்ல நேர காலங்களான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்றது தான் இரண்டாவதாக படிக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது ராகு பகவான் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா உங்கள் ராசியை பார்ப்பதும் உங்கள் ராசி அது கேது அமர்வு அப்படிங்கும்போது ஆன்மீகம் மற்றும் பிள்ளையார் சித்தர் வழிபாடு எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மாற்றி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்ணு ராசி கண்ணின் லகனக்காரர்கள் எப்போதும் தேவையில்லாத விஷயத்தை தலையிட மாட்டாங்க அவங்களுக்கு தேவையான விஷயத்தில் மட்டும் தலையிடக்கூடிய தன்மை இருக்கும் யாரையும் நம்பவும் மாட்டாங்க தன்னையே நம்புறது அப்படிங்கிறதுலேயே ஒரு சில கேள்விக்குறி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்கும்போது இந்த கேது அமர்வு அப்படிங்கும்போது ஒரு சில ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய செயல்பாடுகளை நிதானமாக யோசி செயல்படும் போது அது உங்களுக்கு நல்ல ஃபேவரலாக மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும் அப்படின்றது தாங்க இந்த வீடியோ காப்பிய நபர்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி